அந்த நேரத்தில் சார்லி சாப்ளின் என்கின்ற ஒரு நகைச்சுவை நடிகன் தான் ஹிட்லருடைய முகத்திரையை கிழிப்பதை போல ஒரு நடித்தான். அதற்கு பின்னால் தான் அவனுக்கு எதிர்ப்பு வந்து மக்கள் மத்தியில் வந்துச்சு. அதனால அவன் செய்கிற செயலை வைத்துக் கொண்டுதான் ஒரு ஆதரிப்பது எதிர்ப்பது. அதை போல விஜய் நடிகர் என்பதற்காக எதிர்ப்பதோ நடிகர் என்பதற்காக ஆதரிப்பதோ என்னுடைய எண்ணம் அல்ல. நான் யதார்த்தம் என்ன என்பதையும் பார்க்கிறேன், அதிலிருந்து நான் எப்படி வர வேண்டும் என்பதை யோசிக்கிறேன், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முயற்சிக்கிறேன். இன்றைய தேதியில் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இளைஞர்கள் அதிகமாக விஜய் பின்னால் இருக்கிறார்கள் என்பதை நான் மறுக்க மாட்டேன்.
அது மித்தெல்லாம் இல்ல, உண்மைதான்.
பார்க்கிற மதுரையில கொளுத்து வெயில்ல மதியம் 2 மணி 3 மணிக்கெல்லாம் முதல் நாளே வந்திருக்கிற அந்த வரலாறுல இதுக்கு முன்னால எந்த கட்சியிலும் நான் பார்க்கல. இப்படி அவர்கள் பின்னாலே இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை அவர் எப்படி வழிநடத்த போகிறார் எனக்கு தெரியாது, காலம்தான் பதில் சொல்லணும். அந்த கூட்டம் வழிநடத்தப்படுவது எப்படி என்பதும் இருப்பதை போலவே அந்த கூட்டம் தலைமைக்கு எப்படியெல்லாம் நிர்பந்தம் தரப்போகிறது அதையும் பார்க்கணும். தேர்தல் நேரத்தில் இன்னும் 6 மாசம் இருக்கு, 6 மாசத்துக்குள்ள எதுவும் நடக்கும். ஆகவே இன்றைக்கு அந்த முடிவு சொல்ல முடியாது. அவருக்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது என்பது ஏற்கனவே இருக்கிற காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா கட்சிகளையும் வெளியில என்ன வேணாலும் பேசலாம், உள்ளே அவர்களை எப்படி அவர்களிடமிருந்து நாம் நம்முடைய தனித்தன்மையை காப்பாற்றிக் கொள்வது என்று எல்லோரும் சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். காய்த்த மரம்தான் கல்லடிபடும் என்று சொல்வார்கள். அதை போல எல்லா கட்சியுமே விஜயை விமர்சனம் பண்றதை பார்க்கிறோம். அவர் வளரலைன்னா எதுக்காக விமர்சனம் பண்றாங்க? உண்மை பின்னாலே இளைஞர் இருக்கிறாங்க, அவர்களை தங்கள் கட்சிக்கு ஆதரவாக திருப்புவது எப்படி என்று எல்லாரும் முயற்சி கொண்டிருக்கிறார்கள். இது வெற்றி பெறுமா? காலம்தான் பதில் சொல்லணும்.